இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி போய் சொல்லி திருமணம் செய்தார் என்பதா நிரூபிக்க தான் வித்யா மற்றது மணியை சாட்சியாக நீதிமன்றத்தில் நிறுத்தினாள். மிகவும் கிரிமினலாக யோசித்து ரோஹிணி இரு சாட்சியையும் ஒன்றுமே இல்லாதது போல் ஆக்கிவிட்டார்.
மணி
மணிக்கு மனோஜ் போன்ல இருந்து ரோஹிணி பணம் அனுப்ப அதை மனோஜ் தான் அனுப்பினார் என கூறி சாட்சியாக வந்த மணியை காலி செய்தார். நீதிமன்றத்தில் இருந்து வீட்டிற்கு வந்த விஜயா மனோஜிடம் இன்னும் எப்படி அவளை நம்புகிறாய், உன்னை ஏமாற்றுகிறாள் என கூறி கோபம் அடைகிறார். தொழிலும் வேண்டும் விவாகரத்தும் வேண்டும் என்றால் கண்டிப்பாக விவாகரத்து கிடைக்காது என முத்து சொல்கிறார்.
இதனால்
இதனால் வந்து விஜயா ரோஹிணி இனி கடைக்கு வரக்கூடாது, அவள் வாங்கி கொடுத்த ஆர்டர் வேண்டாம், கடனை எப்படியாவது அடைத்து கொள்வோம் என விஜயா கூற மனோஜ் வந்து முழிக்கிறார்.
என்ன
என்று கேட்க அப்போது மனோஜ் ஒரு விஷயம் கூற குடும்பமே ஷோக்காகிறார்கள். அதாவது ஆர்டர் வந்ததால் தொழிலுக்காக மனோஜ் பல லட்சம் மீண்டும் கடன் வாங்கி உள்ளாராம். அதை கேட்டதும் விஜயா என்ன செய்துள்ளாய் என்று செம்மையாக அடிக்கிறார். பிறகு இரவு மனோஜ் அறைக்கு சென்ற விஜயா எவ்வளவு கடன் வாங்கினா என கேட்க ஒரு ஏழு லட்சம் வரை இருக்கும் என கூற சிந்தாமணியிடம் சொல்லி வாங்கி தாரன் என்று சொல்கிறார். இது மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது என விஜயா கூறியதை மீனா கேட்டு விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.